எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கண வகுப்பில் இப்போ பார்க்க வேண்டிய டாபிக் உரிச்சொற்கள். உரிச்சொற்கள் என்பது சாதாரண ஒரு விஷயத்தை நம்ம வந்து பெருசாக மிகைப்படுத்தி சொல்லக்கூடியது தான் உரிச்சொற்கள் என்று அழைக்கின்றோம். அதாவது இப்போ மன்னன் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடி மா போட்டால் மா மன்னன், அப்போ பெரிய மன்னன். நகரம், நகரத்துக்கு முன்னாடி பெரிய மா போட்டோம் அப்படின்னா மாநகரம், அது பெரிய நகரம். இவ்வாறு ஒன்றன் பெயரை மிகைப்படுத்தி மிக பெரிதாக நம்ம சொல்லுவதற்காக பயன்படுத்தக்கூடிய சொற்கள் தான் இந்த உரிச்சொற்கள். சரி, இந்த மா போன்ற மற்ற வார்த்தைகள்லாம் மற்ற எழுத்துக்கள்லாம் வேறு என்னென்னலாம் ஒரு சொல்லுக்கு முன்னாடி வரும் என்பதை பற்றி பின்னாடி பார்க்க போகிறோம். சரி, இப்போது உரிச்சொற்கள் பெயர்களையும் வினைகளையும் சார்ந்து வந்து பொருள் உணர்த்துகின்றன. உரிச்சொல் இசை, குறிப்பு, பண்பு என்னும் பொருள்களுக்கு உரிதாய் வரும். உரிச்சொற்கள் ஒவ்வொன்றும் தனித்த பொருள் உடையவை. ஆனால் இவை தனித்து வழங்கப்படுவது இல்லை. உரிச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன என்று நன்னூலார் கூறுகிறார். ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சொல் பல பொருளுக்கு உரியது அப்படின்ற உரிச்சொல்லை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கடி எனும் வார்த்தை, அதாவது என்ன சொல்கிறது, மிகுந்த என்ற ஒரு பொருளை குறிக்கும். மிகுந்த என்ற ஒரு பொருளை குறிக்கும். இந்த கடி என்ற ஒரே ஒரு வார்த்தையை வைத்து நிறைய சென்டென்ஸ் வந்து நம்ம கோர்த்து உரிச்சொற்களாக பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு கடி மலர், கடி மலர் அப்படின்னா மணமிக்க மலர் என்று பொருள். கடி நகர், கடி நகர் காவல் மிக்க நகர் என்று பொருள். கடி விடுதும், கடி விடுதும் விரைவாக விடுவோம் என்று பொருள். கடி நுனி, கடி நுனி கூர்மையான நுனி என்று பொருள். இந்த எல்லா பெயர்ச்சொற்களுக்கும் முன்னாடி என்ன வந்திருக்கு? கடி என்ற ஒரே சொல்லுதான் ரிப்பீட்டாக வந்திருக்கு. அப்போ இது ஒரு சொல் பல பொருளுக்குரியது என்று பொருள். அடுத்தது பாருங்கள், பல சொல் ஒரு பொருள் அப்படின்னா ஒரு, தவ, நனி என்ற மூன்று உரிச்சொற்களும் மிகுதி என்னும் பொருளில் வருகின்றன. பார்த்தீங்களா? இப்போது உரு பசி அப்படின்னா உரு அப்படின்னா மிகுதியான பசி என்று பொருள். அடுத்தது தவச்செரிது, தவ அப்படின்னா மிகுதி, மிகுந்த சிறிது அப்படின்னு அர்த்தம். நனி நன்று, நனி என்றால் மிகுந்த, மிகுதியான நன்று என்று அர்த்தம். இவ்வாறு மிகுதி என்ற ஒரு பொருளுக்கு உரு, தவ, நனி என்ற பல சொல் வந்துள்ளது. ஆனால் இங்கு கடி என்ற ஒரே ஒரு சொல்லானது என்னங்க, பல பொருளுக்கு உரிதாய் நின்று மிகுந்த என்ற பொருளை உணர்த்தி வருகிறது. இதுதான் உரிச்சொற்களுடைய மிக முக்கியமான பண்புகள். அடுத்தது உரிச்சொற்கள் பெயரையும் வினையும் சார்ந்து அவற்றிற்கு முன்னால் வந்து பொருள் உணர்த்தும். பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு ஒரு சொல் பல பொருளுக்கு உரிய சாரி ஒரு சொல் பல பொருளுக்கு உரிதாய் வருவதும் உண்டு. இரண்டு, பல சொல் ஒரு பொருளுக்கு உரிதாய் வருவதும் உண்டு. ஒரு சொல் பல பொருள், பல சொல் ஒரு பொருள், இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது மலை, குல இந்த வாரத்திலிருந்து தான் மழலை, குழலை, குழந்தை போன்ற சொற்கள் உருவாகின. உவப்பு அப்படின்னா உவகை, பசப்புனா நிறமங்குதல், பயப்புனா பயன். இது அப்படியே காலப்போக்கில் அப்படியே தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம், மாறவே இல்லை. ஆனால் செழுமை அப்படின்ற ஒரு வார்த்தை பாருங்கள், செழிப்பையும் குறிக்கும், செழித்தன்ற வார்த்தையும் குறிக்கும், செழிக்கும் என்பதையும் குறிக்கும். ஸோ என இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெயராகவும் வினையாகவும் பயன்படுகிறது. அதே மாதிரி விழுமம் என்பது விழுப்பம், விழுதல், விழுமிய என பெயராகவும் வினையாகவும் பயன்படுகிறது. இது போன்றுதான் பிற உரிச்சொற்களும் அவ்வாறே தற்காலத்தில் பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது உரிச்சொற்களை பற்றி நம்ம பார்த்தோம். ஏற்கனவே உரிச்சொற்கள் பற்றின ஒரு வீடியோ நான் ஒரு பேசிக் டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. மேற்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.